Chennai யில வீடு தேடுற மக்களுக்கு ஒரு நல்ல செய்தியோட வந்திருக்கிறேன். ஒன்று ரெண்டு படுக்கை அறை கொண்ட வீடுகள் நீங்கள் குடியேற தயாராயிருக்கிறது. அத்தோடு மிக குறைந்த முன் பணத்தில் அதிக தரத்தில் மிக குறைந்த விலையில் வந்திருக்கின்றது. வாருங்கள், ஒவ்வொன்றாக பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றது puzhal அருகே அமைந்திருக்கின்ற ஸ்ரீ சாய் பாலாஜி நகர். மிக பிரமாண்டமான மனைப்பிரிவு, மிகப்பெரிய வில்லா வீடுகள், தனி வீடுகள் ஆகும். புத்தம் புதியதாய் நீங்கள் குடியேற தயாராக காத்திருக்கிறது. ஐநூறு சதுர அடி கட்டுமானத்தில் ஒரு படுக்கை அறை வீடு வெறும் இருபத்தி ஆறு லட்சம்தான். அடுத்ததாக இரண்டு படுக்கை அறை வீடு எட்டுநூறு சதுர அடி கட்டுமானத்தில் முப்பத்தி நாலு லட்சத்திற்கு குடியேற தயாராக இருக்கிறது. மிக விசாலமானது, காற்றோட்டமானது. அருகாமையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா வசதிகளும் இருக்கின்றது. போக்குவரத்திற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய பகுதியில்தான் நமது ப்ராஜெக்ட் உள்ளது. வங்கி கடன் வசதியும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். வந்து பாருங்கள், நிச்சயம் பிடிக்கும். உங்கள் நண்பர் எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.